அனைவருக்கும் வணக்கம். ஆட்டுப்பண்ணையில் இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் நேயர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் நேயரோட சில சந்தேகங்கள் கூட இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு பின்னாடி இந்த வால் பகுதி இருக்குல்ல, வால் பகுதிக்கு பின்னாடி இந்த பிறப்புறுப்பு வந்து வீக்கமாக இருக்குதுங்க, ரொம்ப ரெட்டு சிகப்பாக இருக்குதுங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காரணங்கள் சொல்லலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஆடு சினையாயிடுச்சுங்கிறது 100க்கு 100 உண்மையான விஷயங்க. அது எப்படின்னு சொல்ல போகிறீங்கன்னா, அந்த பிறப்புறுப்போட வாய்ப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிகப்பாக இருக்கும், நல்லா சிகப்பாக இருக்கும், இல்லை வீக்கமாக இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனாங்க அந்த வீக்கம் வந்துருச்சு, வீக்கமாக இருந்துட்டாலே ஆடு நல்லா கன்ஃபார்ம் நல்லா எப்படி சொன்னால் வயிறு நிறைஞ்ச சினைன்னு சொல்லுவாங்க. இல்லது வயிறு நிறைஞ்ச சினை ஒரு 4 மாதம் 4.5 மாதம் அந்த மாதிரி சினை தான் வயிறு நிறைஞ்ச சினைங்கிறதுங்க. பாக்கி இளஞ்செனைங்கிறது பார்த்தீங்கன்னா 2 மாதம் 1 மாதம் 2.5 மாதம் 3 மாதம் வரைக்கும் இளஞ்செனை தான் சொல்லுவாங்க. பாக்கி 4 மாதம் தாண்டிட்டால்தான் வயிறு நிறைஞ்ச சினை, அதாவது முழு சினைன்னு சொல்கிறது. அப்போதாங்க, அப்போ தான் நம்ம அந்த ஆட்டோட பிறப்புறுப்பு வந்து நமக்கு சிவப்பாக தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து இது பெருசாக தெரியல. இப்போ இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்துருச்சுங்க. கண்டிப்பாக அந்த ஆடு பருவத்துக்கு வந்த ஆடு இப்போ பருவத்து ரெடியாக நிற்கிது. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ கெடா இல்லைங்க. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ பதிவில் சொல்லியிருப்போம், பண்ணைன்னு இருந்துட்டால் கண்டிப்பாக ஆட்டு பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கெடா இல்லைன்னா அந்த பண்ணையே 100ல் வந்து 80% வேஸ்ட்டான பண்ணைன்னு தான் சொல்லுவாங்க. ஆடு பண்ணைன்னு இருந்தாலும் கண்டிப்பாக கெடா இருக்கணும். நம்ம ஏன் அந்த கிடாயை கொடுத்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலே அந்த கிடா வச்சு நம்ம கிடாயை கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்து நிற்கிது. இப்போ வந்து குட்டி போட்டு 1 மாதம் 1.5 மாதம் தான் ஆடிடுச்சுங்க. ஆனால் பருவத்துக்கு வந்துருச்சு. ஆனாலும் பரவாயில்லைங்க, இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அடுத்த ஈட்டுக்கு வரும். அதுக்குள்ளே நம்ம கிடாயை நம்ம பண்ணைக்குள்ளே ரெடி பண்ணிடுறது நம்ம சால சிறந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, சரிங்களா? அது வந்து நம்ம நேரில் எப்போதும் கருத்தில் மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆட்டு பண்ணையில் கண்டிப்பாக கிடா இருக்கணும். நிறைய வீடியோ பதில் தெளிவாக சொல்லியிருப்பேன் நேயர்களுக்கு. ஸோ நம்ம என்ன அந்த வீடியோ பதில் பார்க்க வந்தோம் பார்த்தீங்கன்னா அதே தாங்க. இந்த பிறப்புறுப்பு சிகப்பாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் அது ஒன்றே ஒன்று தாங்க. நல்லா கண் கூடான செனை அந்த ஆடு. அதனால் நம்ம ஆட்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் அது போன்ற ஆடுகள் வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச வரைக்கும் மேய்ச்சல் வளர்க்குறவங்களாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப தூரம் அந்த ஆடுகளை ஓட்டாமல் குறுகிய இடத்துலையே மேய்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரி நல்லா நிறை மாத சினை ஆடுகள் வந்து, ஏன்னா அது நடக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுங்க. அதே எங்கே இருந்தனாக்கா குட்டியில் திடகாத்திரமாக போடும், இல்லை அது விரைவாக குட்டி நீரும். அதெல்லாம் அந்த போன்ற ஆடுகளை முடிஞ்ச வரைக்கும் பட்டியிலே வைங்க. அதுவே வந்து பார்த்தோன்னா பண்ணை வச்சு அதை எப்படி சொல்கிற பார்த்தோன்னா, கொட்டியில் வளர்க்குறவங்க பண்ணையில் அங்கேயே தீனி அங்கேயே கட்டி போட்டு வளர்க்குறவங்க பார்த்தோன்னா அந்த ஆட்டை தனியாக அடைச்சி வளர்க்க கற்றுக்கங்க. இந்த ஆட்டையும் வந்து பார்த்தோன்னா தனியாக வளர்க்குறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அது போன்ற நிறைய மாதத்தில் உள்ள சினை ஆடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா மற்ற ஆடுகளை விட அது தனியாக இவர் மேலே ஏறி நிற்கிது பாரு, அது மாதிரி மேலே ஏறி நிற்கும். அல்லது எல்லாத்த விட தீனி சாப்பிடும்போது சரிங்க, உணவு எடுத்துக்கொள்ளும் போது அது தனியாக வேறு இடத்தான் போய் நிற்கும். ஸோ அது போன்ற தன்னை பாதுகாக்க அது முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக நிற்குங்க. அதில் பண்ணையில் வளப்பாடு வச்சுக்கவங்களுக்கு கண்டிப்பாக வளப்பாடுனா மேய்ச்சல் முறையில் ஆடுகள் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வளர்க்குறவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குங்க. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அந்த இது நல்லா நிறைய மாத சினை ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே போய் நிற்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அது போன்ற ஆடுகளுக்கு கொஞ்சம் தனியாக தீவனம் கொடுத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஆடு நல்லா சிறப்பாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் அந்த பின்னாடி சிகப்பாக இருக்குன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம் தாங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. ஒரு விஷயம் சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சில நேரங்கள் ஆடுகளுக்கு சூட்டு கட்டி சொல்லுவாங்க. அந்த இடத்துல சூட்டு கட்டி என்னுடைய அனுபவத்தை என் ஆட்டுக்கு வந்திருக்குது. அந்த சூட்டு கட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஹீட்டால் வரக்கூடியதுங்க. ரொம்ப ஒரு சைடு மட்டும் பெருசாக வீக்கமாக இருக்கும், ரொம்ப சிகப்பாக இருக்கும். அது போன்று வந்தனாக்கா நீங்கள் வந்து உடனடியாக மருத்துவர் அணுகி அதுக்குண்டான மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது அந்த ரெண்டே காரணத்தால் தாங்க பிறப்பு உறுப்பில் சிகப்பாகவும் பெருசாக வீங்கி போயிருக்கிறது காரணங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த தகவலை நம்ம நேரில் ஷேர் பண்ணிட்டேன். இதில் எதுவும் சந்தேகம் தான் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ பதிவில் ஷேர் பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம்.